அதனால் நான் முடிவு பண்ணிட்டேன், இந்த பார்ப்பான் பாரதி எழுதின கவிதைகள்லாம் கொஞ்சம் நம்ம பேசணும்னு. வன்மத்தை கக்கறவன் கக்குங்கய்யா, நம்ம அதை பற்றி கவலைப்பட போறதில்ல. ஒரு கவிதை ஒன்று பேசிடலாம். வெள்ளை நிறத்தொரு பூனை எங்கள் வீட்டில் வளருவது கண்டீர். பிள்ளைகள் பெற்றது பூனை அவை பேருக்கு ஒரு நிறமாகும். சாம்பல் நிறத்தொரு குட்டி, கரும் சாந்தி நிறத்தின் ஒரு குட்டி, பாம்பின் நிறம் ஒரு குட்டி, வெள்ளை பாலின் நிறம் ஒரு குட்டி. எந்த நிறம் இருந்தாலும் அவை யாவும் ஒரே தரம் அன்றோ. இந்த நிறம் சிறிதென்றும் இந்த நிறம் ஏற்றம் என்று சொல்லலாமோ? வண்ணங்கள் வேற்றுமைப்பட்டால் அதில் மானுடர் வேற்றுமை இல்லை. எண்ணங்கள் செய்கைகள் யாவும் இங்கு யாவருக்கும் ஒன்றே காணீர். நிற வேற்றுமை பேசுகிறீங்களே, கருப்பு சிவப்பு, நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இதெல்லாம் இந்த ஆள் சொல்லியிருக்காப்புல கவிதையில். நீ உயர்ந்தவனும் கிடையாது தாழ்ந்தவனும் கிடையாதுன்னு பூனையை வச்சே சொல்லிட்டாப்புல. வெள்ளை நிறத்தில் கருப்பு நிறத்தில் இது நம்ம பாடும்போதே புரிஞ்சிருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு நிற வேற்றுமையின் பாடல நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிரிக்கிறதோ அந்த எண்ணங்கள் எதுவுமே கிடையாது. எல்லாமே மனுஷ பத்திரங்கள் தானே நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே மனுஷ பதர்கள் தானே, அதில் எதுவும் மாற்று கருத்துலாம் கிடையாது. இல்லை, நம்ம எல்லாமே மனுஷன் தானே. இல்லை ஹோமோசேப்பியன்ஸு, நியாண்டதால், ஹோமோ எக்டாஸ்ன்னு இது மாதிரி ஒரு 38 லட்சம் வருஷத்துக்கு முன்னே இருந்தால் நம்ம குரங்கா யாருன்னா இருந்தோமா? கிடையாதுல்ல. அப்போது எல்லாமே மனுஷனும் போது நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே கிடையாதுல்ல. ஏன்னா விளக்கென்ன, நீ வந்து வெள்ளை கருப்பு சிவப்புன்னு நீ பெரிய ஆள், நீ கருப்பு உயர்ந்தவன் சிவப்பு, கருப்பு வந்து தாழ்ந்ததுன்னு இந்த சினிமாலெல்லாம் காமிச்சு காமிச்சு ஒரு காலத்தில் நம்மளை முட்டாளாக்குனாங்களா, அது மாதிரி எதுவும் கிடையாது இல்லை. இது அந்தாலும் அப்போ பாடிட்டாப்ல. அப்போ அந்தாலும் நம்ம கொண்டாடணுமா வேணாவா? நீங்களே சொல்லுங்கள். சரி, அடுத்த கவிதை ஒன்று சொல்லுவோம். அப்புறம் பின்குறிப்பு ஒரே ஒரு கவிதை. அந்த கவிதை வந்து உலகத்தில் நீங்கள் எந்த இடத்துல எந்த மூலையில் யார்கிட்ட ஒப்பிட்டாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த கவிதை எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். ஒரு வரிகள் எல்லாரும் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபுல்லாக யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க. யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழியை போல் இனிதாவது எங்கும் காணும். பாமரராய் விலங்குகளாய் உலக அனைத்தும் இகழ்ச்சி சொல்பான்மை கேட்டு நாமும் அது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லிர். தேமதுர தமிழோசை உலகம் எங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும். யாம் அறிந்த புலவினிலேயே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவை போல் பூமிதனில் எங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய் செவிடர்களாய் குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளீர் சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர் சொல்லியிருக்கார் மனுஷன். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு. பிற நாட்டு நல்லறிஞர்கள் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்தல் வேண்டும். இரவாத புகழுடைய புது நூல்கள் இயற்றல் வேண்டும். மறைவாக பழங்கதைகள் நமக்குள்ளே சொல்வதில் ஒரு மகிமை இல்லை. திறமையான புலமையெனில் அது வெளிநாட்டோர் வணங்க செய்தல் வேண்டும் சொல்லியிருக்காப்ல. முட்டாப்பாயில, நீ தற்பெருமை பேசுறல்ல, நான் பெரிய ஆள் அப்பாட்டகன்னு எல்லாத்தையும் பேசுறல்ல, அப்போது உங்ககிட்ட நிறைய கருத்து இருக்குல்ல, நிறைய விஷயம் இருக்குல்ல, உன்னுடைய கருத்தில நிறைய இருக்குல்ல, அப்போ அதை கொண்டு போயிட்டு உன் மற்ற மொழிகளெல்லாம் கற்றுக்க, தப்பு கிடையாது. உன்னுடைய கருத்தியலை மற்ற மொழியில நீ சேர்க்கணுன்னா மற்ற மொழியை கற்றுக்க, உன்னுடைய கருத்தியல் எடுத்து போயிட்டு அவங்ககிட்ட சேரு. அதில் நல்ல விஷயம் இருக்குன்னா கூட அதை கொண்டு வந்து இங்கே சேரு. இது ஜனநாயகம்னு சொல்லியிருக்காப்ல அந்த கருத்தியல்ல.
அதுலேயும் அந்த வரிகள் என்னன்னு சொல்லியிருப்பாப்புல, உள்ளத்திலே உண்மை ஒளி உண்டாயினில் வாக்கினிலே ஒளி உண்டாகும், வெள்ளத்தின் கலைபெருக்கம் கவிபெருக்கும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திடும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வார். விழிபெற்று பதவி கொள்வார். யாரு? பள்ளத்தில் வீழ்ந்திடும் குருடரெல்லாம் விழிபெற்று பதவி கொள்வார். இதனால தான் வலிக்குது இல்லை உங்களுக்கு எல்லாம்? அரசியல் இருக்கணும், இதனால தான் வலிக்கும்பா. ஏன்னா இந்த பாப்பான் பாரதி ஜாதி பார்க்குறோம்ல, பார்ப்பான்ல, பாப்பான் பாரதியை பற்றி பேசிட்டாலே உங்களுக்கெல்லாம் கொடூரமாக கோவம் வரும்ல. ஏன்னா இந்த ஆள் தானே இப்படியெல்லாம் பேசியிருக்கேன். ம். அப்புறம் எங்கள் மனோஜன்பா, உங்களுக்கு ஏன் கோவம் வருது? ம். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து காழுது பாதினிலே அப்படின்னு. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாய்குது காதினிலே. இதே ஒரு திராவிட தரப்பு தலைவர் ஒருத்தர் பேசியிருப்பார், செந்தமிழ் நாடு போதினிலே வெங்காயம் வந்து பாயுது காதுக்குள்ளேன்னு. கண்டுபிடிச்சிருப்பீங்க யாருன்னு. நான் வன்மத்தை கக்கணும்னு நினைக்கல, இருக்கிற உண்மையை சொல்லணும்னு சொல்கிறேன். உங்களை மாதிரி நானும் உண்மையை சொல்கிறேன் என் தரப்பில். பார்ப்பான் பாரதிங்க, பார்ப்பான் பாரதி பேசப்பட்ட வரிகள் எல்லாமே வந்து பயங்கர பார்ப்பனியம் இல்லை. அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டில் ஒரு பொந்திரி வைத்தேன், வென்று தணிந்தது காடு தழல், வீரத்தில் குஞ்சொன்று மூப்பொன்றும் உண்டோ. அதே பாரதி, அதே பாரதி இன்னொரு வரிகள் ஒன்று சொல்லணும். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. யாருக்கு? இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே வல்லமை தாராயோ. சொல்லடி சிவசக்தி நில சுமை என தாங்கிட புருகுவையோ. ஃபுல்லாக படிக்கணுமா? ஃபுல்லாக படிங்க. பார்ப்பான் பாரதி தான், அவன் பேசின வரிகள் தான். ஏன் உங்களால் கொண்டாட அப்படியே கடுக்குது, கடுப்பாகுது? ம். ஏன் கொண்டாட கடுப்பாகுது உங்களுக்கெல்லாம்? நீயும் நானும் பேசுகிறா பிரச்சனை இல்லையா? சமூக நீதி ஒருத்தரைய ஒரு பார்ப்பான் பேசினா தப்பா? அந்த வரிகள் எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே தன்னுடைய பவர் ஒரு விஷயம் இருக்கும். இறை மீது கொண்ட நம்பிக்கையில் சில வரிகள் பேசியிருப்பார். தசையினை தீச்சுடிடும் சிவசக்தியை பாடுதல் நலம் கேட்டேன், அசைவரும் மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடதரும் உயிர் கேட்டேன். அந்த தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடுதல் நலம் கேட்டேன்னா, சிவசக்தி என்ன? எந்த கடவுள்? யாரோட கடவுள்? ம். கடவுள் கூட பிரித்து சொன்னாதான் நம்ம ஜனங்க எதனா ஏற்றுக்குவாங்களா என்னன்னு ஒன்றுமே புரியல. ம். அந்தளவுக்கு ஒரு வைராகியமாக, சக்தித்தனமாக, ஒரு சிந்தனைத்தனமாக நம்மளால இருக்க முடியுமா? அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இருக்குது அவரது. தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உயன்று பிறர் வாடா பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு ஒரு கவிதை.
தமிழ் எந்த அளவுக்கு ஒரு ஊற்றுதலும், ஒரு ஆற்றலும், ஒரு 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 பற்றுதலும் இருந்தால் இவ்வளவு இலக்கணத்தோடு எழுதப்பட்டிருக்கப்படும். பார்ப்பான் பாரதி தான்பா. எப்படி எழுதப்பட்டிருக்கும்? ஆனால் அது கடைசியாக இருக்கிற லைன் அவருக்கு தான். பட வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோன்றது. ஏன்னா இன்னைக்கு அப்படிதான் அவர் மேலே நீங்கள் வன்மத்தை கக்கினாலும் அவரை தூக்கி சுமக்கிறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். எல்லாருமே எல்லாரோடும் வந்து எல்லாருடைய கருத்தில் ஒத்து போகாது. நான் இப்பவும் சொல்கிறேன், என் கடவுளுக்கே அந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த கடவுளை பிடிக்கிறவங்க இன்னொரு கடவுள் பிடிக்க மாட்டேங்குது, இன்னொரு கடவுள் பிடிக்கும் இவனை பிடிக்க மாட்டேங்குது. இந்த கடவுளை விரும்புறவனுக்கே மாற்றி மாற்றி பிடிக்க மாட்டேங்குது. கடவுளை இந்த கடவுளை அவன் இருக்கிறான், அவன் இந்த கடவுளை இருக்கிறான். கடவுளுக்கே இந்த பிரச்சனை இருக்குது. மனிதர்கள் எல்லாரும் எல்லாருடைய கருத்தையும் ஏற்றுக்க முடியுமா என்ன? வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். அதனால் இந்த கருத்தியெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக எடுத்துகிட்டு போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் வன்மத்தை கொட்டினா திரும்ப திரும்ப நம்ம அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய கவிதைகள் இருக்குது, bharathiyarkavithagal. நானும் வெறிக்கண்ட படிச்சுட்டு இருக்கிற ஒரு bharathiyar மீது பற்று கொண்டவன் தான். பாரதிதாசன் மீதும் பற்று கொண்டவன். அவர் கவிதையும் பேசுவோம். ஆனால் இந்த மாதிரி வன்மத்தை கக்கும்போது தான் நம்ம பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. வேற ஒன்றும் கிடையாது. நம்ம இதுக்கெல்லாம் ஏதாச்சும் நம்ம சொல்லணும் இல்லையா நம்ம கருத்தை, அதுக்காக தான் இதெல்லாம், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே எதுக்காக இதை நான் சொல்ல வரேன்னா, கொஞ்ச நாளாக அண்ணன் வந்து 12ஆம் தேதி bharathiyarுடைய புகையை வந்து ஒரு மேடையில் பேசிட்டார், RSS மேடையில் பேசிட்டாருன்னு. அவர் விஜில்ன்ற ஒரு அமைப்பில் பேசினார்னு சொன்னாலும் அது யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. சரி விடுங்க, அவர் ஒரு மேடையில் பேசிட்டார், அதனால் வந்து அவர் RSS உடைய கைக்கூலி அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா. சில நண்பர்கள், எங்கள் திராவிட தரப்பு நண்பர்கள்லாம் வந்து அவங்களால தாங்கிக்கவே முடியல. பாவம் மனுஷனுங்க இன்னைக்கு வரைக்கும் குமுறிக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச 4-5 நாள் ஆயிடுச்சுனா கூட அவர் ஒரு RSS கைக்கூலி சங்கி பையன், இது நேற்று நீக்கெலாம் கொடுத்த பட்டம் இல்லை, அது விடுங்க, அப்படியே கொதிக்கிறாங்கல்ல நம்ம திராவிட தரப்பு தோழர்கள். அவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்லணும். அதுலேயும் வந்து ஸ்பெஷலி என் நண்பர் மனோஜ், அதர்ம மனோஜ் அவர்கள் அப்படியே இஷ்டத்துக்கு உணர்ச்சியை தெரிச்சு விட்டுட்டு இருக்காரு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அவர் ஒன்று சொல்லியிருக்காரு, மதுரை ஆதீனத்துலேருந்து இஸ்லாமியர்கள் பற்றி பாடுவாங்க, இஸ்லாமியர்கள் மதுரை ஆதீனத்தை பற்றி பெருமையாக பேசுவாங்க, பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பெருமையாக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, இவங்க பேசுவாங்க பாடுவாங்கன்னு ரொம்ப பெருமையாக நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறீங்களா, இவங்க அவங்கள பற்றி பெருமையாக பேசுகிறாங்க, இஸ்லாமியர்கள் மதுரை ஆதீனம் இந்துக்களை பற்றி பேசுகிறாங்க, அவங்க இவங்களை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. இது பெருமை தானே, இலக்கணம் தானே, இலக்கணம் தானே ரெண்டு சமுதாயத்துக்குள்ளே. அப்போ அதெல்லாம் பெருமையாக பேசப்படுதில்ல. ஒரு சாதிய சிந்தனையை வந்து எதிர்த்து பேசுகிறவங்க பற்றி நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்கல்ல. அப்போது நானோ நீங்களோ ஒரு சமுதாயத்தை விமர்சனம் பண்ணி ஒரு சமுதாயம் வந்து விளிம்பில் இருக்க அந்த சமுதாயத்தை நம்ம தூக்கிட்டு வந்து பேசணுன்றது ஒரு பெரிய விஷயமா தெரியல உங்களுக்கு. இவங்க ரெண்டு பேரும் பெருசாக பேசுகிறாங்க, பெருமையாக பேசப்படுற உங்களுக்கு ஒரு பார்ப்பான் பாரதி, பாரதி ஒரு பார்ப்பான். அந்த பார்ப்பான் சாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாட்சி சொல்லுதல் பாவம் அப்படின்னு ஒரு பார்ப்பான் தாங்க. பார்ப்பானே ஒதுக்கி வைக்கப்படக்கூடிய அளவுக்கு இருந்த ஒரு பார்ப்பான், ஒதுக்கி வச்சிருக்காங்க அந்த மனுஷன். அது வேறு விஷயம், வரலாறு கொஞ்சம் படிக்கணும். அப்பேற்பட்ட ஒரு பார்ப்பான் சாதிகள் இல்லையடி பாப்பா குலத்தாட்சி சொல்லுதல் பாவம். வள்ளுவம் கூட சொல்லும் ஒரு வரிகள், நலத்தின் கண் நாரின்மை தோன்றின் அவனை கண் குலத்தின் மேல் ஐயப்படும் அப்படின்னு சொல்லி. இந்த அளவுக்கு ஒரு தமிழர்களுடைய வாழ்வியல், சாதிகள் இல்லை. அதுக்கப்புறமா தான் அவர் குலத்துக்கு வராரு. குலம் உயர்த்தியோ தாழ்த்தியோ சொல்லுதல் பாவம் அப்படின்னு ஒரு பார்ப்பான் சொல்கிறாருல்ல, ஏன் உங்களால் அதை ஏற்றுக்க முடியல? அந்த இடத்துல இருக்கிற அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி உயர்ந்த சாதி ஆரியர்கள் நம்மளை வந்து இப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அங்கேருந்து ஒருத்தன் இறங்கி வந்துட்டு நம்மளுக்காக ஒருத்தன் பேசுகிறான் இல்லையா? ஏன் ஏற்றுக்க மனசு வரமாட்டேங்குது? இதெல்லாம் ஏற்றுக்கிற உங்களால் அதை மட்டும் ஏன் ஏற்றுக்க மனசு வர மாட்டேங்குதுன்னு கேட்குறேன் நான். உறவுகள், நான் வந்து இந்த கவிதைகள்லாம் மேற்கோள் காட்டி சொன்னதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, அவர் மேலே இந்த பற்றுதல் தான். எனக்கு அந்த பற்றுதல் இருக்குது. அந்த கவிதைகள் எல்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு சரியான ஒரு சிந்தனையாளனாக அவரை பார்க்குறேன். ஒரு மனிதத்துவம் அவருடைய கவிதைகளை நான் உணர்றேன். அதனால் அதுபோல் வந்து ஒரு ஆகச்சிறந்த கவிஞரை நம்ம எந்த மேடைகளில் பேசினா என்ன, அவருடைய கருத்து தானே நம்ம பேச போகிறோம். அதை எல்லாருக்கிட்டையும் நம்ம கொண்டு சேர்க்கணுன்றது தானே நம்மளுடைய எண்ணம். ஏன்னா அவருடைய சிந்தனையில் ரஷ்யாவில் நடந்த புரட்சியெல்லாம் கூட அவர் கவிதைகளை எழுதியிருப்பார். நிறைய கவிதைகள் அதை அவருடைய புத்தகங்களை படிக்கும்போது நம்மளுக்கு தெரியும். நான் நிறைய கவிதைகளை படிச்சிருக்கேன். அவருடைய கவிதைகள் எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்தது. அந்த கவிதைகள் இன்னும் படிக்க படிக்க. அப்படிப்பட்ட ஒரு கவிஞனை வந்து ஒரு பார்ப்பான் அப்படின்னு விமர்சனம் பண்ணுறது எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன அழைச்சாலும் சரி, அது எந்த மேடைகளில் கூப்பிட்டாலும் நானும் பாரதியுடைய கவிதைகள் நீங்கள் பேசுங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக பேசுவேன். அந்த அளவுக்கு எனக்கு பாரதி மேலே பற்று உண்டு. அந்த கவிதைகளை அவர் மேற்கோள் காட்டி திரு சீமான் அவர்கள் எந்த இடங்களில் போய் பேசினார் அப்படின்றத நீங்கள் பார்க்காம, அவர் எங்கே போனாலும் அவர் எந்த கருத்தை பேசினாருன்றதை பார்த்துருந்தோம்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நான் இந்த கருத்தில ஏற்கனவே ஒரு முறை நான் பதிவு போட்டிருந்தேன். நிறைய நண்பர்கள் வந்து RSS கைகூலி அப்படி இப்படின்னு பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பற்றி கவலைப்பட போகிறது இல்லை. இந்த கருத்தியெல்லாம் நம்ம திரும்பவும் நம்ம மக்கள்கிட்ட நம்ம சொல்லணுன்றதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னா, ஒரு ஆகச்சிறந்த கவிஞன், அவனுடைய சிந்தனை தூய்மையானது. அவன் தூய்மையான சிந்தனையால் நிறைய தன்னுடைய சிந்தனைக்குள்ளே இருந்த விஷயங்களை கவிதைகளாக வெளிப்படுத்தியிருக்காரு. அது மொழி பற்றுதலாக இருக்கலாம். அது வந்து ஒரு மனிதன் வந்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இல்லை என்ற ஒரு கோட்பாடை தன்னுடைய கவிதைகளாக சொல்லியிருக்கலாம். ஒரு கலை எழுத்துன்ற ஒரு கலை மூலயமா அவர் வந்து நிறைய பிரசவிச்சிருக்கார் இல்லையா? அந்த கருத்துக்களை நம்ம எல்லாருக்கிட்டையும் எடுத்து கொண்டு சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து விடாபிடியாக வந்து அந்த கவிஞனை வந்து விட்டு கொடுக்க முடியாமல் நம்ம கொண்டாடுறோம். நம்மளுடைய கவிஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லா கவிஞர்களையும் நம்ம கொண்டாடுறோம். எல்லா கவிஞர்களுடைய கருத்தில நம்ம பேசுவோம். அதை தான் நம்ம கருத்தில திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
அதனால் வந்து நம்ம பேசுனதில் ஏதாவது நண்பர்களுக்கு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் வருத்தம் தெரிவிக்கிறேன். ஆனால் இந்த கவிஞரை நம்ம பார்ப்பான் அப்படின்ற ஒரு அடையாளத்தை குத்தி அவரை ஒதுக்கி வைக்காமல் அவருடைய கருத்தியலை எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். அதை எல்லாரும் வரவேற்பேன்னு நினைக்கிறேன். விருப்பம் இருக்கிற தோழர்கள் வரவேற்பு தாங்க, ஆதரவு கொடுங்க நம்மளுக்கு தொடர்ந்து நம்ம பேசுறதுக்கான ஊக்கமாக இருக்கும். நன்றிகள்.